உத்தரப்பிரதேசத்தில் இளம்பெண் ஒருவர் கள்ளக்காதலனோடு சேர்ந்து கட்டிய கணவனை பதினைந்து துண்டுகளாக வெட்டி வீசியுள்ளார். லண்டனிலிருந்து சொந்த ஊர் திரும்பி மனைவிக்கு இன்ப அதிர்ச்சி தருவதற்கு காத்திருந்தவருக்கு நேர்ந்த பரிதாப கதியை பார்க்கலாம்.
உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட் நகரை சேர்ந்த சௌரப் ராஜ்புத் என்பவரும் கௌரிபுரா பகுதியைச் சேர்ந்த முஸ்கான் ரஸ்தோகி என்ற பெண்ணும் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். சௌரப் ராஜ்புத் வணிக கப்பலில் வேலை பார்ப்பவர் என்பதால் அடிக்கடி வெளிநாடுகளுக்கு கடல் பயணம் மேற்கொள்வது வழக்கம். இந்நிலையில் லண்டனில் இருந்த சௌரப் தனது மனைவியிடம் எதுவும் சொல்லாமல் திடீரென அவர் முன் போய் நின்று சாக் கொடுக்க வேண்டும் என்று நினைத்துள்ளார். அதன்படி கடந்த நான்காம் தேதியன்று மீரட்டை அடைந்த சௌரப் திடீரென மாயமானார். இதற்கிடையே சௌரப்பின் காதல் மனைவி முஸ்கான் ரஸ்தோகி வீட்டை பூட்டிவிட்டு சுற்றுலா சென்றிருக்கிறார். இந்நிலையில் முஸ்கானின் பூட்டப்பட்ட வீட்டிற்குள் இருந்து கெட்ட நாற்றம் வீசுவதாக அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். உடனே போலீசார் வீட்டின் கதவை உடைத்து கொண்டு உள்ளே சென்று பார்த்தபோது அதில் ஒரு ட்ரம்மில் இருந்து துர்நாற்றம் வீசியது. ட்ரம்மின் மேல்புறம் வரை சிமெண்ட் மணலால் கலவை போட்டு காய்ந்து போன நிலையில் அதன் அருகே இரத்தக்கரை இருந்தது. பின்னர் அந்த சிமெண்ட் கலவையை உடைத்தபோது அதில் மாயமான சௌரப்பின் உடல் இருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் மூன்று வாரங்களாக வீடு திரும்பாத முஸ்கானை தேடி பிடித்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டதில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. கணவன் கப்பலில் வெவ்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்ததால் முஸ்கானுக்கு ஷாகில் என்பவருடன் கள்ளக்காதல் ஏற்பட்டுள்ளது. கணவன் இல்லாததை பயன்படுத்திய பெண்ணும் அடிக்கடி கள்ளக்காதலனுடன் உல்லாசமாக இருந்துள்ளார். இந்நிலையில் லண்டனிலிருந்து சர்ப்ரைஸ் கொடுப்பதற்காக சொல்லாமல் கொள்ளாமல் வீடு திரும்பிய சௌரவ் காதல் மனைவி அவரது கள்ள காதலனுடன் கட்டிலில் இருப்பதை பார்த்து மிரண்டு போயுள்ளார். இது குறித்து தகராறு ஏற்படவே முஸ்கானும் ஷாகிலும் சேர்ந்து சௌரஃபை அடித்து கொன்று அவரது உடலை பதினைந்து துண்டுகளாக வெட்டி உள்ளனர். பின்னர் உடலை ஒரு ட்ரம்மில் போட்டு அதன் மீது சிமெண்ட் கலவையை ஊற்றியுள்ளனர். கணவனை கொலை செய்த குற்ற உணர்ச்சியே இல்லாத முஸ்கான் ரஸ்தோகி கள்ள காதலன் ஷாகிலுடன் மலை பிரதேசத்திற்கு இன்பச் சுற்றுலா சென்றது போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.